F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் தமிழ்நாடு கள் இயக்க தலைவர் ஐயா கல் நல்லசாமி அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ந்து கல்லை சார்ந்த பல்வேறு விதமான முன்னெடுப்புகளை நீங்க எடுத்துட்டு இருக்கீங்க.
ஆ
இன்று தமிழ்நாட்டுல பரவலா அதற்கான புரிதல் வந்து இருந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது.
ஆ புரிதல் வந்துகிட்டு இருக்குது, வேகமா வந்துகிட்டு இருக்குது.
ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவதற்குள் ஒரு தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
ம் ஆனா புதிய தமிழகத்தின் தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து தொடர்ந்து கல்லானது எந்த மருத்துவ அமைப்பாலும் ஒரு உணவுப் பொருள் என்று நிரூபிக்கப்படலை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் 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 ம்
அதே மாதிரி உங்களுடைய மாநாட்டிற்கு அவர் எதிர்ப்பு தெரிவித்திருக்காரு.
ம் ம்
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மாநாட்டுக்கு தடை விதிக்கணும்னு சொல்லியிருக்கார்.
ம்
தலைமைச் செயலாளர்கிட்ட மனு கொடுத்திருக்கார். திருச்சியில மாநாடு வர்ற இருபத்தி ஏழாம் தேதி நடத்த இருக்கிறோம். அந்த மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது, தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி தலைமைச் செயலாளர்கிட்ட மனு கொடுத்திருக்கார்.
ம்
அதாவது எங்களை பொறுத்தளவில் கள் இறக்குவதும் பருகுவதும் அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. தலைமைச் செயலாளர் தடை விதித்தால், தமிழ்நாடு அரசு இந்த மாநாட்டுக்கு தடை விதித்தால் ஒரு தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
ம்
அரசாங்கம் கட்டாயம் இதுக்கு தடை விதிக்கணும். ஏன்னா தடை விதிக்காம விட்டா ஒரு தீர்வு கிடைக்காது. நாங்கள் அப்படியே நடத்திக்கிட்டே போயிட்டே இருப்போம். ஒரு தடை விதிச்சுன்னா மக்கள் மத்தியில் ஒரு எழுச்சி, ஒரு கொந்தளிப்பு வரும், சில உண்மைகள்லாம் வெளிவரும்.
ம்
ஆகவே கட்டாய தடை விதிக்கணும்னு தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ம்
ரெண்டாவது, ஏன் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர் ஒரு மருத்துவர், புதிய தமிழகத்தினுடைய தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், அரசியலமைப்பு சட்டம் பற்றிய புரிதல் ஏன் அவருக்கு இல்லை? அரசியல் அமைப்பு சட்டம் பிரிவு நாற்பத்தி ஏழு தான் மதுவிலக்கு மற்றும் மது கொள்கை போதைப் பொருளை பற்றி சொல்லுது. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு? வாரத்துக்கு வரட்டு, வெற்றி பெறட்டும், வாங்கி கொள்ளட்டும் பத்து கோடி ரூபாய் பரிசை. எதுக்கு இப்படி முதுகில் குத்துறீங்க? இது ஒரு கோழைத்தனமான செயல் இல்லையா? இது ஒரு மருத்துவருக்கு இலக்கணமா? ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு இலக்கணமா? அதான் கேட்கிறோம். அவர் மட்டுமல்ல, அவருடைய மகன் இளவரசன், அவர் ஒரு மருத்துவர், மருத்துவர் ஷியாம் கிருஷ்ணசாமி. இவர் அரசர், அவர் இளவரசர். இவர் கட்சிக்கு தலைவர், அவருக்கு இளைஞரணி தலைவர். கட்சியை குடும்பத்துல கூறு போட்டுக்கிட்டாங்க.
ம்
நீங்க கள்ள எதுக்குறீங்கல்ல, வாங்க வாதத்துக்கு. அந்த துணிச்சல உங்களுக்கு இல்லை, ஏன் முதுகில் குத்துறீங்க? ஒரு கால் அந்த வாத வாதத்துக்கு வந்து அந்த வாத வாதம் சென்னையில ஒரு அரங்கத்தில் நடைபெறும். சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு கருதி பத்திரிகை ஊடகங்கள் மட்டுமே பார்வையாளர்கள், நேரடி ஒளிபரப்பு இருக்கும். அந்த வாத வாதத்தில் கள்ளுமொரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான். இறக்குமதி மதுக்களும் இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களும் கண்ணை விட நல்லவை.
கள்ளியக்கம் கொண்டிருக்கக்கூடிய கோரிக்கைகளில் நியாயமே இல்லை, கள்ளும் ஒரு கொடிய விஷம்தான் என்று அவர் சொன்னபடி நிரூபித்து விட்டால் கள்ளியக்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும், தோல்வியை தவறை ஒப்புக்கொள்ளும், வெற்றி பெற்ற கிருஷ்ணசாமிக்கு பத்து கோடி ரூபாய் பரிசும் கொடுக்கும்.
ம்.
அப்போது இந்திய அளவில் அவர் பேசப்படுவார், தமிழக வாக்காளர் இதயங்களில் இடம் பிடிப்பார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆதரவான வாக்குகளாக மாறும். அது புதிய தமிழகம் கட்சியை ஆட்சியில் அமர வைக்கும், இவரை முதல்வராக்கும். இவருடைய மகன் மருத்துவர் ஷியாம் கிருஷ்ணசாமி அவர்கள் துணை முதல்வராக ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த அரிய வாய்ப்பினை அவரும் அவருடைய மகனும் குடும்பத்தாரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
ஆனா நிரூபிக்கப்பட்டாலும் அது நடக்காதுன்னு உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். ஆனா கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து கள் இயக்கத்தோட முரண்படுறதுக்கு என்ன காரணம்?
<laughs> என்ன காரணம்னா, மக்கள் வந்து கிருஷ்ணசாமிய மறந்துட்டாங்க.
ம்.
ஒரு இடத்துல போறோம், அவங்க சொல்றது நியாயமா தான் இருக்குது, மனசாட்சிக்கு படுது.
ம்.
இருந்தாலும் அந்த இடத்துல குறுக்கு சாலை ஓட்டினா தானே நான் இருக்கிறது நாலு பேர்த்துக்கு தெரியும். அந்த அடிப்படையில் குறுக்கு சாலை ஓட்டி இருக்கார் இருக்கார். ஒரு அரசியல் ஆதாயம் எப்படித்தான் தேடுறதுன்னு ஒரு வழிமுறை இல்லையா?
ம்.
இவர் மருத்துவர், இவர் சொல்றாரு கொடிய விஷம்ங்கிறாரு. இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகமே என்ன சொல்லி இருக்குது? புளிச்சக்கள் புளிக்காதக்கள் ரெண்டையுமே உணவு பட்டியல தானே வச்சிருக்காங்க. அதுக்கு என்ன சொல்ல போறாரு இந்த மருத்துவர்? சித்த வைத்தியத்துல அது முக்கியமான மூலப்பொருள் கள். இயற்கை விவசாயத்துல பஞ்சகாவியா அமிர்த கரைசல் தயாரிப்புக்கு ஒரு மூலப்பொருள் கள். ஒரு குடிநோயாளி அவருடைய கல்லீரல் பாதிக்கப்படும், அசிட்டால் டிஹைடு கல்லீரலில் படிந்து கல்லீரல் கெட்டுப்போய் நோய் உயிருக்கு போராடி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு குடிநோயாளி காலையிலும் மாலையிலும் அளவாக கல்லை பருகி வந்தால் அந்த அசிட்டால் டிஹைடு மெல்ல மெல்ல அகற்றப்பட்டு அந்த நோயிலிருந்து அவர் மீள்வார். ஆக குடிநோய்க்கே கல் ஒரு அருமருந்து. தாய்ப்பாலுக்கு நிகரானது. தாய்ப்பாலில் லோரிக் ஆசிட் இருக்குது, அந்த லோரிக் ஆசிட் கல்லில் இருக்கு, மினரல்ஸ் இருக்கு, விட்டமின்ஸ் இருக்கு, என்னென்ன சத்துக்கள் உடலுக்கு வேணுமோ அத்தனை சத்துக்கள் இருக்கு. தமிழ் மண்ணின் மக்களின் அடையாளம் கள். அந்த காலத்துல, சங்க காலத்துல அரசர்களும் புலவர்களும் ஆண்களும் பெண்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் உடன் அமர்ந்து உண்ட உணவின் ஒரு பகுதி கள்.
ம்.
அதிகமான ஔவையார் கள்ள குடிச்சிருக்காங்க. சிறியகள் பெரினே எமக்கிய மண்ணே, பெரியகள் பெரினே யாம்பாட தான் மகிழ்ந்து உண்ணு மண்ணே. அதிகமான் இறந்துடுறாரு. நடுகல்லுக்கு கள்ள படையலா வச்சு அவை வழிபடுறாங்க. நடுகல் பீலி சூட்டி நாரரி சிறுகலம் துய்ப்பவும் கொள்வன் கொல்லோ. பரம்பு மலைக்கு தலைவன் பாரி அந்த பரம்பு மலைக்கு வரும் விருந்தினர்களுக்கு புரவலர்களுக்கு இரவலர்களுக்கு கண்ணை வாரி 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 வள்ளல் பாரி வழங்குவாரா. அப்படி வாரி வாரி வழங்குகின்ற பொழுது சிந்துகின்ற கள் அந்த பரம்பு மலையில் இருக்கக்கூடிய குன்றுகளை எல்லாம் ஊட்டிக்கிட்டு போகுமா. அந்த அளவுக்கு வள்ளல் பாரி வாரி வாரி கண்ணை வழங்குவாரா. இவைகளெல்லாம் புறநானூற்று பதிவு. இது தெரியாமல் போனது ஏன்?
ம்.
இல்லை வாங்க வாரத்துக்கு சரி இதெல்லாம் இருக்கட்டும். வள்ளுவர் கல்லூர் நாமேன்னு சொன்னாரு, அதை வந்து பரிந்துரைக்கக்கூடியது.
It is only recommendatory, not mandatory. நடைமுறைப்படுத்த வேண்டியது அரசியலமைப்பு சட்டம். அரசியலமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழாவது பிரிவு தான் மது விலக்கு, மது கொள்கை மற்றும் போதைப் பொருளை பத்தி சொல்லுது. என்ன சொல்லியிருக்கு வாங்க வாரத்துக்கு. அப்படு மகனு வாங்கன்னு அத்தனை பேர்த்து உங்க கட்சியில் இருக்கிறவங்களை அழைச்சிட்டு வாங்க. ஒரு பக்கம் கோருங்க, எங்க தரப்புல ஒருத்தர் மட்டும் வர்றோம். ஒலித்த கால் என்னாம் உபரி எலிப்பகை நாகம் உயிர்ப்பக்கெடும். ஆயிரக்கணக்கான எலிகள் ஒன்றிணைந்து வந்தாலும் நாகவாம்பு தலையை காட்டினா தூக்குனா அந்த காத்து பட்டாவே எலிகள்லாம் மடிஞ்சு போயிரு. அந்த மாதிரி நியாயம் என்ற தரப்புல இருக்கு.
ம்.
வாங்க வாத்துக்கு வாங்கிக்கங்க பத்து கோடி. ஏன் முதல் குத்துறீங்க? இப்படிப்பட்ட ஒரு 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 தொழில் செய்யலாமா? புறங்கூறி பொய்த்து உயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூறும் ஆக்கம் தரும். அவருக்காக வள்ளுவர் ஒரு குறள் எழுதியிருக்கார்.
இல்ல, இது வரைக்கும் இந்த கள் இயக்கத்திற்கு பெருசா அரசியல் தலைவர்கள் வந்து ஆதரவு கொடுக்கல அப்படின்னு தான் என்னுடைய பார்வைக்கு நான் நினைக்கிறேன்.
ம் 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 ம்
சீமான் அவர்கள் வந்து அண்மையில ஆதரவு கொடுத்து அந்த கல் ஏறி போராட்டம் பண்ணாரு.
ம்
அப்படி இருக்கும்போது சீமான் அவர்கள் இதுல தலையிட்டதால இங்கே ஒரு எதிர்ப்பு வந்து நிலவுதோ அப்படின்ட்டு பாத்துக்கலாமா?
ம்
அங்க கிருஷ்ணசாமி வந்து முன்னே இருக்கிறாரோ அப்படி வச்சுக்கலாமா?
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம்.
ஆ.
அதாவது சீமான் கல்லு இறக்குன பின்னாடிதான் இந்த கல்லு வந்து இந்த அளவுல பேசப்படுது.
ம்.
ஏன்னா பாரத போர் நடந்தது அசுவத்தாமா விவகாரத்துல.
ம்.
அசுவத்தாமா செத்து போயிட்டா அசுவத்தாமா செத்து போயிட்டான்னு எல்லாரும் சத்தம் போடுறாங்க. ஒரு யானை கொண்டு போடுறாங்க.
ம்.
யானைக்கு பேர் அசுத்தாமா, துரோணாச்சாரியார் மகன் பேர் அசுத்தாமா.
ம்.
ஆகவே அவருக்கு ஒரு சாபம். அதாவது நெருங்கின உறவுல ஏதாச்சும் இந்த மாதிரி செய்தி கேட்டா கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்களை எல்லாம் விட்டுருவார்.
ம்.
அதனால சொல்றாங்க, துரோணாச்சாரியார் நம்பல நம்பல, அத்தனை பேரும் சத்தம் போட்டாங்க, நம்பல. தர்மர் வாயில வாயிலிருந்து வரட்டுன்னு எதிர்பார்க்கிறார். தர்மர் சொன்ன பின்னாடிதான் ஆயத்து விடுறாரு, அடிச்சு எறிஞ்சிடுறாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு சீமான் போன்ற தலைவர்கள் கையில் எடுத்ததுனாலதான் இந்த அளவுக்கு ஒரு பேசும் பொருளாக, விவாத பொருளாக கள் மாறி இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் நாங்கள் வெற்றி பெறுவது உறுதி, இதுல மாற்றம் இருக்காது. ஆகவே <laughs> நீங்க அப்படி நினைக்கிறீங்க?
கல்லை மட்டும் வச்சுட்டு வெற்றி பெறுறது சாத்தியம் இருக்கா?
உங்களுக்கு இள வயசு, உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ எனக்கு தெரியாது.
ம். ம். ம்.
பல ஆண்டுகளுக்கு முன்பு வடக்க நாலு மாநிலங்கள்ல தேர்தல் நடந்தது. அந்த தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்தது எது தெரியுமா? வெங்காய விலையேற்றம். அந்த வெங்காய விலையேற்றம் அந்த நான்கு தேர்தல் வெற்றி தோல்வியை மாற்றி அமைத்தது. வெங்காயமே ஒரு வெற்றி தோல்வியை மாற்றி அமைக்கின்ற பொழுது கள் ஏன் மாற்றி அமைக்க கூடாது? இது வரலாறு, புரட்டி பாருங்க கடந்த காலத்தை.
எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்கிறாரு.
ஆ
இடையில நாடாளுமன்ற தேர்தல் வந்து அவர் தோல்வி அடைகிறாரு.
ஆ
காரணம் என்னன்னா மது விலக்கை வந்து அவர் ரொம்ப தீவிரமா ஆதரிச்ச ஒரே ஒரு காரணம்.
ஆ
அதற்கு பிறகு இனி மதுவிலக்கு வந்து தீவிரப்படுத்தப்படாதுன்னு சொல்றாரு. திரும்பவும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறாரு.
ம்
அப்போ வந்து தமிழ்நாட்டுல வந்து இங்க மதுவிலக்குக்கு அந்த அளவுக்கு ஆதரவு இல்லைன்னு தான் நம்மளால பார்க்க முடியுது.
பாருங்க, மதுவுக்கு வந்து மக்கள் அடிமை ஆயிட்டாங்க.
நீங்க மற்ற மாநிலங்கள்ல இருந்த உதாரணத்தை சொன்னீங்க, நான் தமிழ்நாட்டுல இருக்க உதாரணத்தை ம்.
இல் தமிழ்நாட்டில் உதாரணம் எப்படின்னா, மது இல்லாத நாடோ நாகரிக தொட்டிலோ இருந்ததாக வரலாறு கிடையாது.
ம்.
சங்க காலத்துல பாத்தீங்கன்னா பல பேர் சொல்லுவாங்க, அட அந்த தமிழனுக்கு கள்ள தவிர எதுவுமே தெரியாதப்பா அந்த காலத்துல, இவனுக்கு பீர் தெரியுமா, பிராண்டி தெரியுமா, விஸ்கி தெரியுமா, ரம் தெரியுமா, ஜின் தெரியுமா, ஓட்கா தெரியுமா, அப்படி இப்படின்னு அளப்பாங்க.
ம்.
தமிழ்நாட்டில் அந்த காலத்தில் இல்லாத மதுக்களே இல்லை. இறக்குமதி மதுக்களும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்திருக்கின்றது. இதெல்லாம் சங்க இலக்கிய பதிவு.
ம்.
யவனர் நன்கலம் தந்த தன்கமழ் தேறல். ரோமாபுரி நாட்டிலிருந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து மது இறங்கி இருக்குது. அந்த இறக்குமதி மதுக்களை அந்த தங்க கிண்ணங்கள்ல பெண்கள் வச்சு கொடுப்பாங்களா பருகுவதற்கு, அப்படியெல்லாம் பாடல் இருக்கு. யவனர் நன்கலம் தந்த தன்கமழ் தேறல், நீரின் வந்த நிமிர்வரி புறவியும் காலின் வந்த கருங்கரி மூடையும் வடமலை பிறந்த மணியும் பொன்னும் குடமலை பிறந்த ஆரமும் அகிலும் தென்கடல் முத்தும் குணகடல் துகிலும் கங்கை வாரியும் காவிரி பயணம் ஈழத்து உணவும் காழகத்து ஆக்கமும்.
ம்.
இருபத்தி நாலு மணி நேரம் துறைமுகம் செயல்பட்டு இருக்கு. இறக்குமதி ஏற்றுமதி ரெண்டுமே இருந்திருக்குது. உலகை ஆண்டவர்கள் தமிழர்கள்.
ம்.
ஆக இந்த வைனுன்னு சொல்லுவாங்க, வைன் வந்த வரலாறுன்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? வைன் எப்படி வந்ததுன்னு சொல்லுவாங்க.
இல்ல.
ஜாம்ஜெட்டுன்னு ஒரு அரசு இருந்தானா, அவன் திராட்சை பிரியனா. அவன் வந்து திராட்சையை பார்த்தாலும் தின்னுக்கிட்டே இருப்பானா. ஒரு நாள் அந்த ஜாடியில திராட்சையை குவிச்சு வச்சுட்டு வெளியூர் போயிட்டேன்.
ம்.
வந்து பார்த்துருக்குறேன், திராட்சையை காணாம். உள்ள பார்த்துருக்குறேன், பாகாட்டு இருந்திருக்குது. கைவிட்டு சுவைச்சு பார்த்துருக்குறேன், கசந்துருக்குது. உடனே அமைச்சர்களை அறிஞர் பட்டாளத்தை அழைச்சு, இது என்ன, நான் போகும்போது குவியலா வச்சிருந்த திராட்சையை இப்போ திராட்சையை காணா, உள்ள பாகாட்டு இருக்குதே அப்படின்னு சொன்ன உடனே அவங்களும் சுவைச்சு பார்த்துருக்காங்க, கசந்துருக்குது. இது சாத்தானுடைய வேலை, சாத்தான் வந்து திராட்சையை விஷமா மாத்திட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே விஷம்னு அந்த சாடியில் எழுதி வெளியே கொண்டு வச்சிடுறாங்க. அந்த புறத்துல ஒருத்தி அரசங்கூட சண்டை போட்டுக்கிட்டு வாரா. வந்த ஜாடி பார்க்கறா, அவ சாவ வர்றா, ஜாடி பார்க்கறா, விஷம்னு எழுதியிருக்குது. எடுத்து கட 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 கடக்குன்னு குடிச்சிட்றான். சாக வந்தவளுக்கு சந்தோஷம் பிறந்துருது. ஆடி இருக்கிறா, பாடி இருக்கிறா, குதிச்சிருக்கிறா, அரசங்கிட்ட போய் சொல்லியிருக்கிறா, அரசனு வந்து குடிச்சிருக்கிறா, அவனும் ஆடி இருக்கிறான், பாடி இருக்கிறான். அதுக்கு பின்னாடி அறிஞர் பட்டாள அமைச்சர்கள் எல்லாம் வந்து குடிச்சிட்டு ஆடி இருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி தான் வைன் அப்படின்னு பேர் வச்சாங்களா.
ம்.
இதுதான் வைன் வந்த வரலாறுன்னு சொல்லுவாங்க.
ம்.
பாரசீக நாட்டில் நடந்தது அப்படின்னு சொல்லுவாங்க பெருமையா. அதே காலகட்டத்துல தமிழ்நாட்டிலையும் வைன் இருந்திருக்குது.
ம்.
வெய்ப்பயல் விளையுட் தேக்க தேறல் குறைவின்றி பருகி நரவு மகிழ்ந்து. இப்போ மூங்கில் இருக்கல்ல, இந்த இடத்துல இந்த இடத்துல வெறும் படி மாதிரி இருக்கும், அது காற்று போகாத வகையில் இருக்கும். ஒரு பொத்தலை போட்டு மலந்தேனை உள்ள மலைத்தேனை உள்ள நிரப்பி காற்று போகாத வகையில் அடைச்சி வச்சு மணல்ல புதைச்சு சில காலம் கழித்து எடுத்து குடித்து மகிழ்ந்ததாக அந்த இலக்கிய பதிவு இருக்கு. மலைபடுகடாம்.
ஆக வைன் தயாரிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ பியர்னு சொல்றாங்கல்ல, எதுலேருந்து தயாரிக்கிறாங்க பியர்? பார்லியிலேருந்து. அந்த காலத்துல திணையிலேருந்து கல் தயாரிச்சிருக்கிறாங்க.
ம்.
திணைக்கல்லுண்ட தெளிகோள் மறவர். பலாப்பழத்திலிருந்து மது தயாரிச்சிருக்கிறாங்க. பழவின் பிழிமகிழ் உவகையன், சங்க இலக்கிய பதிவு. அடுத்து அன்னைக்கு டிஸ்லரி இருந்திருக்குது, வடிப்பாங்கள் இருந்திருக்குது. கல்லடு குளிசி அப்படின்னு மணிமேகலையில் ஒரு பாடலே வருது. கல் காய்ச்சும் பானை, கல்லை காய்ச்சி வடித்தெடுத்து கடினமான தயாரிச்சிருக்கிறாங்க. ஆக தமிழர்களுக்கு தெரியாத மதுக்களே கிடையாது.
ம்.
அதனாலதான் மது இல்லாத நாடோ நாகரிக தொட்டிலோ இருந்ததாக வரலாறு கிடையாது.
ம்.
இந்த அளவுக்கு மது ஆளுமையோட இருந்தால் அது பொறாத காலம், கட்டுப்பாட்டுக்குள் இருந்தால் அது பொற்காலம்.
ம்.
அது கட்டுப்பாட்டுக்குள்ள வரணும்னு தான் நாங்க சொல்றோம்.
ம்.
இப்ப பீகாரை பின்பற்றி தமிழ்நாட்டிலும் மது விலக்கு மற்றும் மது கொள்கை மாற்றி அமைக்கப்பட வேண்டும். பீகார்ல ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு பூரண மது விலக்கு கொண்டு வரப்பட்டது. அப்போது அங்கே சாராயத்துக்கு இறக்குமதி மதுக்களுக்கு, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு தடை, கல்லுக்கு விலக்களிப்பு. குற்ற ஆவணப்பதிவில் குறிப்பிடுகின்ற பொழுது குறிப்பிடுறாங்க, பீகாரில் பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு சாலை விபத்துகளும் குற்றங்களும் வெகுவாக குறைந்து போய் உள்ளன. குடும்பங்களில் அமைதி நிலவுகின்றது, மக்களுடைய வாங்கும் சக்தி வாழ்க்கை தரம் கூடியிருக்கின்றது. இது பெருமையா இருக்கா இல்லையா? அங்கும் கள்ளச்சாராய சாவுகள் ஏற்பட்டன. அந்த அரசு நிவாரணம் கொடுக்க மறுத்து விட்டது. நிவாரணம் கொடுத்தால் அது ஒரு தவறான முன் உதாரணம் ஆகிவிடும். கள்ளச்சாராய உற்பத்தி, விற்பனை, நுகர்வு, மரணங்களை இது ஊக்குவித்ததாக அமையும் என சொல்லி நிவாரணம் கொடுக்க மறுத்துவிட்டது. தமிழ்நாட்டிலும் கள்ளச்சாராய சாவுகள் ஏற்பட்டன. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி, கள்ளக்குறிச்சி போன்ற பகுதிகளில் கள்ளச்சாராய சாவுகள் ஏற்பட்ட போது தமிழ்நாடு அரசு விரைந்து ஓடி போய் சாவு ஒன்றுக்கு தலா பத்து லட்சம் ரூபாயை வாரி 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 வள்ளல் போல் வழங்கி இருக்கின்றது. அங்கே பீகாரில் அந்த அரசு மது விலக்கை நோக்கி இருக்கின்றது, தமிழ்நாட்டில் மதுவை நோக்கி இருக்கின்றது. இது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய தலை குனிவு. இது போக்கப்பட வேண்டும் என்றுதான் வர்ற டிசம்பர்ல டிசம்பர்ல திருச்சியில கள் விடுதலை மாநாடு மற்றும் மதுவிலக்கு மாநாட்டை நடத்தவிருக்கின்றோம். இது ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வைக்கும்.
ம்.
வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி இந்த மாநாட்டுக்கு கட்டாயம் இருக்கும். இதுல சிறப்பு அழைப்பாளராக பீகாரினுடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் அழைக்கப்படுவார். அவர் கட்டாயம் வருவார்.
ம்.
அதுபோக யார் யார் கள் ஆதரவாளர்களோ அவர்கள் அனைவரும் அழைக்கப்படுவார்கள். இந்த மாநாடு ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தும் மாநாடாக அமையும்.
ம்.
ஏன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொன்னோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவிப்பதற்கு முன்பாக நீங்க நாங்க சொல்றதை கேட்டு செயல்பட்டீங்கன்னா ஆட்சி தக்க வச்சுக்கலாம்.
ஒரே அறிவிப்பு, தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவிப்பதற்கு முன்பாக பனை தென்னை ஈச்ச மரங்கள் இருந்தால் அவற்றிலிருந்து நீராவாகவோ கள்ளாகவோ பதநீராகவோ இறக்கியும் குடித்தும் விற்றும் கொள்ளலாம். இவற்றை மதிப்பு கூட்டப்பட்ட பண்டங்களாக மாற்றி உள்நாட்டிலும் உலக அளவிலும் சந்தைப்படுத்தியும் கொள்ளலாம். அரசனுடைய தலையீடு குறுக்கீடு இருக்காது, ஏலம் கடை இல்லவே இல்லை என்ற அறிவிப்போடு நிறுத்தி கொண்டால் ஒவ்வொரு தொகுதியிலே குறைஞ்சது ரெண்டாயிரம் மூவாயிரம் ஓட்டு கிடைக்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது ஏழு லட்சம் ஓட்டு கிடைச்சிக்கும். இதனாலே மட்டும் இந்த அறிவிப்புனால ஆட்சி இழந்தது எவ்வளவு ஓட்டுல? போன தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல திமுகவுக்கு அண்ணா திமுக கூட்டணிக்கு வேறுபாடு எவ்வளவு ஓட்டு? ஒன்றரை லட்சம் ஓட்டு. ஆனா இந்த தடை நீக்கி இருந்தா ஏழு லட்சம் ஓட்டு கிடைச்சிருக்கு.
ம்.
ஆட்சியை எடப்பாடி பழனிசாமி தக்க வச்சிருக்கலாம். இன்னைக்கு முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்திருக்கலாம். மு க ஸ்டாலினுக்கு அந்த வாய்ப்பு இல்லாம போயிருக்கு. எங்க பேச்சு கேட்டிருந்தா.
ம்.
அப்புறம் இன்னைக்கு வருத்தப்பட்டு என்ன பயன்?
இப்ப சீமானை நீங்க தேர்ந்தெடுத்திருக்கீங்க.
கள்வன் போன முன்னாடி கதவு முக்கரணம் பாய்ச்சி என்ன பிரயோஜனம்?
இப்ப நீங்க சீமானை தேர்ந்தெடுத்திருக்கீங்க.
சீமானை நாங்க தேர்ந்தெடுக்கலையே.
ஆ, சரி, ஆதரவு கொடுக்குறீங்க.
அவர் அவர் வந்து கள்ள ஆதரிக்கிறார், அதை வரவேற்கிறோம்.
ம். அப்ப சீமான் யார் கூட்டணியில போறாங்களோ அவங்கதான் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்றீங்களா?
ம் இல்ல அப்படின்னு நாங்க சொல்ல வரல.
ம்.
இருக்கக்கூடிய சூழ்நிலை பொறுத்தளவுல சீமானுக்கு என்னைக்கு வந்து கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடையை நீக்கணும்னு சொன்னாரோ அன்னைக்கிலிருந்து அவருக்கு வந்து ஆதரவு வாக்காளர் மத்தியில் பெருகி கொண்டே வருகின்றது.
உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா யோசிச்சு பார்த்துதான் சீமானை அழைச்சிங்களா?
ஆஹ் யோசிச்சு அவர் வந்து ஆதரிச்சாருங்க.
ஆதரிச்சாரு சரி, அவர் உங்களை பயன்படுத்திக்கிறாருங்க.
ஆஹ் இங்க பாருங்க, இங்க பாருங்க, எங்களை பொறுத்த அளவுல கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடை நீக்கணுங்கிறத இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஏ ஏ ஏ ஏ எடப்பாடி பழனிசாமி எங்களை பயன்படுத்திக்கிட்டு, ஏ மு க ஸ்டாலின் பயன்படுத்திக்கிட்டு நாங்க வேண்டாம்னு சொல்றோமா?
இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் ஆ. ம். ஏன்னா அவங்க ஆட்சி அமைக்கிறதுக்கான தகுதி அவங்க கிட்ட இருக்கு. ஆட்சி அமைக்கிறதுக்கான தகுதியும் அமைப்பும் கட்டமைப்பும் அவங்க கிட்ட சரியா இருக்கிறதால அவங்க அவருடைய வாக்கு சதவீதம் குறைந்த வாக்கு சதவீதம்.
ஏ சீமான்ட்டு இல்லையா, அவர்கிட்ட இல்லையா? வாக்கு பத்து சதவீதம் வாங்கியிருக்காரு, இன்னொரு பத்து சதவீதம் கூடுதலா வச்சிருக்காரு.
நிச்சயமா அந்த ஏழு லட்சம் வாக்கு இருக்குதுன்னு சொன்னீங்கல்ல, அந்த ஏழு லட்சம் வாக்குகளை சரியா சீமான் பயன்படுத்திக்கிட்டாரு அப்படின்னு தான் நாம பார்க்க முடியுது.
ஆஹ் அதாவது ஏழு நான் நான் நான்
இனி இனி தமிழ்நாட்டில் கல் என்று சொன்னால் கல் நல்லசாமின்னு சொல்லுவாங்களா, சீமான்னு சொல்லுவாங்களா? இனி தமிழ்நாட்டில் கல்லை பற்றி விழிப்புணர்வு கொடுக்க வேண்டும் என்றால் கல் நல்லசாமி என்பார்களா, சீமான்னு சொல்வார்களா?
கள் சீமான் என்று சொல்வதையே நாம் வரவேற்கின்றேன்.
ஆ.
எங்களுக்கு அந்த பேரே வேண்டாம். எங்களை பொறுத்த அளவுல எங்களை பொறுத்த அளவுல எங்களை பொறுத்த எங்களுடைய இலக்கு கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடை நீக்கப்பட வேண்டும்ங்கிறது தான் எங்களுடைய இலக்கு.
உங்களுடைய ஒட்டுமொத்த உழைப்பும் வீணாகிடுச்சு. ம்.
ஒரே இலக்கு, ஒற்றை இலக்கு, அதை நோக்கி தான் பயணிக்கிறோம். கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடை நீக்கப்பட வேண்டும்.
ம்.
இது தமிழ் மண்ணின் பானம். அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க தமிழ்நாடு அரசு கற்றுக்கொள்ள வேண்டும்.
ம்.
இன்னைக்கு வந்து ஒருத்தர் வந்து அரசியல் அமைப்பு சட்டத்தை முன்னிறுத்தி கள்ளழுக்கி சந்தப்படுத்துறாருன்னா அவர் மீது தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுத்தால் நாங்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, அரசியலமைப்பு சட்டப்படி கள்ளை இறக்கி நாங்கள் சந்தைப்படுத்துகின்றோம், நீங்கள் தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கின்றீர்கள், அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டது மதுவிலக்கு சட்டமா இல்லை மதுவிலக்கு சட்டத்துக்கு உட்பட்டது அரசியலமைப்பு சட்டமா?
ம்.
It is purely question of law as to the interpretation of the Indian constitution. இதற்கு யாராலும் பதில் சொல்ல முடியாது.
ம்.
வர சொல்லுங்க. ஏன் நீங்களே வாங்கல, உங்களுக்கு பத்து கோடி கொடுத்துட்றோம். இல்லை இந்த ஏழரை கோடி மக்கள் யாராச்சும் ஒருத்தர் அடையாளம் கண்டு அழைச்சிக்கிட்டு வாங்க. இந்த கிருஷ்ணசாமி மாதிரி இருக்கிறவங்களை எல்லாம் ஒரு கூட்டமா கூட்டிக்கிட்டு வாங்க.
ம்.
எங்க தரப்பு ஒருத்தர் மட்டும் வர்றோம், நடக்கட்டும் வாத வாதம், யார் ஜெயிக்கிறோம்னு பார்ப்போம்.
ம்.
எங்க கையில அரசியலமைப்பு சட்டம் இருக்கு, அரசாங்கத்தினுடைய கையில தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டம் இருக்கு.
ம்.
மோதி பார்ப்போம், எது வெல்லுதுன்னு பார்ப்போம்.
கிருஷ்ணசாமி அதிமுக கூட்டணியில இருக்காரு.
ஆஹ்
கிருஷ்ணசாமி அதிமுக கூட்டணியில அங்கம் வகிக்கிறாரு.
கூட்டணி கூட்டணி என்ன பெரிய கூட்டணி?
என்ன பலன்? நான் திரும்ப மீண்டும் மீண்டும்
இங்க பாருங்க, கூட்டணிங்கிறது அணி மாறுவாங்கல்ல.
ம்.
இப்ப என்னத்த போய் கூட்டணி அப்படியே நிரந்தரமா இருக்காங்களா?
அப்ப எதற்காக வந்து இப்ப கல் நல்லசாமிக்கும்
விளக்கொளியும் வேசையர் நட்பும் இரண்டும் துலக்கர நாடின் வேறல்ல, விளக்கொளியும் நெய்யகற்றகன்னே அருமே அவரனும் கையகற்றகன்னே அரும்.
ம். ம்.
ஒரு விளக்கனுடைய வெளிச்சம் எது வரல இருக்கு?
ம்.
விளக்குல எண்ணெய் இருக்கு வரல, எண்ணெய் இல்லாமனா வெளிச்சம் காணாத போயிரு. ஒரு விலைமகளோட தொடர்பு எது வரல இருக்கு? கையில காசு பணம் இருக்கணும், உடல்ல வலு இருக்கணும், மனசுல தெம்பு இருக்கணும். இந்த மூணு இருந்தா தான் விலைமகளோட தொடர்ந்து அந்த தொடர்பு இருக்கு. இல்ல போனா தொடர்பு அறுந்து போயிரு. அதே மாதிரி ஒரு கட்சி ஒரு கட்சியோட கூட்டணி இருக்காங்கன்னா அந்த கட்சிக்கு கணிசமான வாக்குகள் இருக்கணும், கொள்ளையடிச்சு குவிச்சு வச்சிருக்கக்கூடிய பணம் கொட்டி கிடக்கணும். இந்த ரெண்டு இருந்தா கூட்டணியில சேர்த்துவாங்க. இல்லைன்னா அது குறைஞ்சி போச்சுன்னா கொரட்டுவாரா இருந்த செருப்பு கழட்டி விடுற மாதிரி கழட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுதான் இன்னைக்கு தேர்தல் கூட்டணி. ஆ வேற என்ன? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு சொன்ன முன்னாடி சொன்ன மாதிரி தான் இருக்குது தேர்தல் கூட்டணி. யார் யாரு கூட வேணாலும் சேருவாங்க. இன்னைக்கு சங்கிங்கிறாங்க, பண்டார பரதேசிங்கிறாங்க பாஜகவை. அதே கலைஞர் வந்து வாஜ்பாய் இருந்த காலத்துல அங்க மாலையில டெல்லியில காங்கிரஸோட கூ பேசும்போது பண்டார பரதேசிகள்னு பாஜகவை கண்டபடி திட்டுறாரு.
ம்.
காலையில பார்த்தா அதே பாஜகவோட கூட்டணி. இதுக்கு என்ன சொல்றீங்க?
அது கொள்கை கூட்டணி இல்ல, தேர்தல் கூட்டணி.
கொள்கையா? கொள்கைங்கிறது கோவண துணி நூல் அளவு கூட கிடையாது. கொள்கைங்கிறது ஒற்றை இலக்கு, ஒற்றை இலக்கை நோக்கி தான் பயணிக்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பயணம் போறாருல, சுற்றுப்பயணம்.
ம்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு முதல்வர் போறாரு, ரெண்டு பேரும் போறாங்க.
ம்.
அவங்களோட இலக்கு என்ன?
மீண்டும் ஆட்சி அமைப்பதுதான்.
முதல்வரோட இலக்கு என்ன? ஆட்சி தக்க வச்சுக்கோணும்.
ம்.
இவரோட இலக்கு என்ன? மீண்டும் ஆட்சி பிடிக்கணும். இந்த ஒற்றை இலக்கு நோக்கி தான் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. மக்கள் நலனுங்கிறது சுத்தமா கிடையாது ரெண்டு பேர்த்துக்கு.
ம்.
கடந்த ஆண்டு மூணு முறை மேட்டூர் அணை முழு கொள்ளல வெட்டுச்சு, இருந்தாலும் குறுவு சாகுபடி சாத்தியம் இல்லை. கடந்த ஆண்டு அறுபத்தி மூணு டிஎம்சி கடலுக்கு போயிருக்குது. அதே மேட்டூர் சரபங்கா திட்டத்தை நிறைவேற்றி இருந்தால், மேட்டூர் காவிரி குண்டாறு வைகை இணைப்பு திட்டத்தை செயல்படுத்தி இருந்தால், அதே மாதிரி கடலூர் மயிலாடுதுறை அந்த தடுப்பு அணைகளை கட்டி இருந்தால் ஒரு சொட்டு கூட போயிருக்காது. நிலத்தடி நீர் செறிவூட்டப்பட்டிருக்கும், மழைநீர் அறுவடை நடந்திருக்கும். அதை பத்தி யாராச்சும் சட்டப்பேரவையில் பேசுனாங்களா எதிர்கட்சி ஆளுகின்ற கட்சி? இல்ல பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்தாங்களா அந்த முப்பத்தொன்பது பேரு? இல்லையே, இல்லையே, இல்லையே. நடப்பாண்டுல மேட்டூர் அணை நிரம்பி ரெண்டு முறை நிரம்பி இப்போ உபரி நீர் வந்து கடலுக்கு போயிட்டு இருக்குது, இன்னைக்கும் போயிட்டு இருக்குது. ஆனா கடக்கோடிக்கு தண்ணி போகல. ஒரு மாசத்துக்கு மேல ஆச்சு தண்ணி திறந்து இருந்தாலும் கடக்கோடிக்கு போகல.
ம்.
தூர்வாரம்னு சொல்லி போட்டு பணத்தை எல்லாம் வாரிக்கிட்டாங்க.
ம்.
அதனுடைய வெளிப்பாடு கடைக்கோடிக்கு போகல. விளைநிலம் பூரா வானமார்த்த பூமியா இருக்குது, சமுத்திரத்துக்கு தண்ணி போயிட்டு இருக்குது. என்ன நாடு, என்ன நீர் நிர்வாகம்? தேவையற்ற இலவசங்களை முன்னிறுத்த வேண்டியது, மக்களுடைய அறியாமை அறுவடை பண்ண வேண்டியது, அதன் மூலம் ஆட்சியை பிடிக்க வேண்டியது, ஆட்சியில் அமர வேண்டியது, அரிதாரம் பூச வேண்டியது, அகப்பட்டதை சுருட்ட வேண்டியது, உலக பணக்காரர் பட்டியலில் தன்னுடைய குடும்பத்தை கொண்டு வர வேண்டியது. அந்த ஒற்றை நில இலக்கை நோக்கித்தான் அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் வேகமா பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய இலக்கே ஒற்றை இலக்கு, கொள்ளையடிப்பது, குவிப்பது, உலக பணக்காரர் பட்டியல் தன்னுடைய குடும்பத்தை கொண்டு வருவது.
நிச்சயமா கல்லை பற்றிய மிக தெளிவான உங்க விளக்கங்களை சொன்னீங்க. நாம மேலும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.